Hello friends, welcome to Ooty natural herbals. So எங்களுடைய குடும்பம் கிட்டத்தட்ட 85 வருஷமாக தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி மக்களுக்கு சேவை செஞ்சிட்ருக்கோம். அதாவது நாங்கள் மூலிகைகளை யூஸ் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணுறோம். ஆண்மை குறைவுக்கு, அதே மாதிரி பெண்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு, அதே மாதிரி குழந்தையின்மை பிரச்சனை, இந்த மாதிரி பல இதுக்கு வந்து நம்ம மூலிகை பொடியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹாப்பி கப்பல்ஸ்ன்ற பேரில் நம்ம மூலிகை எண்ணெயும் நம்மளே சொந்தமாக தயார் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்தென்டிக்காக சித்தா ஆயுர்வேதா முறைப்படி நம்ம ஆத்தென்டிக்காக பண்ணுறோம். இது வந்து ப்ராசஸே பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் ப்ராசஸ் வருங்க. ஸோ ஃபஸ்ட்டு சில மூலிகைகள் போடுவோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த கஷாயத்தை எடுத்து இந்த மாதிரி ரொம்ப திக்கான ஒரு கஷாயத்தை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து நம்ம அதை வந்து ஆயில் ஊற்றி இன்னும் சில மூலிகைகள் போட்டு அதுலேருந்து நம்ம வந்து ப்ராசஸ் வந்து அந்த ஆயிலை வந்து பிரித்து எடுப்போம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது அந்த செட்டில் ஆகி வர்றதுக்கு வந்து நமக்கு 3லேருந்து 4 நாட்கள் வந்து பிடிக்கும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் போடும்போது அந்த மூலிகை வாசனை அதிகமாக இருக்குன்றதுக்காக அந்த ரோஜா இதழ்களையும் நாங்கள் சேர்த்து இப்போது ஆட் பண்ணுறோம் இந்த பேட்சிலேருந்து. எங்களுக்கு கொடுத்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடை குறைக்குது, எனக்கு இதனாலேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லி ஆண்கள் சொல்கிறத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பெண்களும் பார்த்திங்கன்னா முடி உதிருதல் உடனே, ஆண்களுக்கும் அதே தான், முடி உதிருதல் உடனே வந்து நின்று போயிடும். ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து அந்த ஹேர் லாஸ், முடி உதிராது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹேர் லாஸ் வந்து ஆண்களுக்கு நடக்கிறதுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் ஒரு காரணமாக இருக்கும். சூடு ஒரு காரணம், அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ். அது ரெண்டுத்தையுமே வந்து சரி பண்ணணும்னா பொடியோடு சேர்த்து சாப்பிட்ணும். அதாவது ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணும், பொடியும் சாப்பிட்ணும். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து ஒரு நேச்சுரலான முறையில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் தயார் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் உண்மையாக ஒரு ட்ரெடிஷ்னலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணால் குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 நாள். இது வந்து இதுக்குள்ளே இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த சித்தா ஆயுர்வேதா புரிஞ்சவங்களுக்கு, டாக்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாவே புரியும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுக்கப்புறமே வந்து இன்னும் ஒரு நாள் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் வந்து நேர்த்தியாக பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஸ்டாக் ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க.